ஒரு போராட்டங்களை இன்றைக்கு இந்தியா எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வக்பு வாரிய திருத்தச் சட்டம் என்ற பெயரில் வக்பு வாரிய ஒழிப்பு சட்டத்தை இன்றைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருப்பதை எதிர்த்து இன்றைக்கு நாடு முழுக்க போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்தே பல்வேறு எதிர்ப்புகளை எதிர்கொண்டு அதன் பிறகு அது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு சென்று நாடாளுமன்ற கூட்டுக்குழுவும் பல்வேறு முறைகேடுகளில் ஆளும் தரப்புக்கு ஆதரவான நிலைகளை எடுக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய சூழல். மீண்டும் நாடாளுமன்றத்தில் அது வைக்கப்பட்ட போது இந்தியா கூட்டணியுடைய எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கடுமையாக அதை எதிர்த்து பேசிய வாதங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அனல் பறந்த வார்த்தைகள், வாதங்கள், இது எல்லாத்தையும் நாம் நேரடியாக பார்த்தோம். அதே போன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டம் நாடாளுமன்ற மக்களவையில் நிறைவேறிய அந்த நள்ளிரவிற்கு மறுநாள் சட்டமன்றத்தில் கருப்பு பேட்ஜிகளுடன் பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்கள் வீற்றிருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி ஒரு எதிர்ப்பு அறிவிப்பை வெளியிட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அதன் அடிப்படையில் இந்த சட்டத்தை கண்டித்து திரும்ப பெற வலியுறுத்தி பேசி இதுவரை தமிழக சட்டமன்றத்தில் இல்லாத ஒரு நடைமுறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களே நான் ஒரு முழக்கமிடுவேன், அதை நீங்களும் பின்னால் எனக்கு பின்னால் சொல்லுங்கள் என்று சொல்லி வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறு திரும்ப பெறுன்னு அவர் சொல்ல, அவருக்கு பின்னால் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களும் திரும்ப பெறு திரும்ப பெறு என்று முழங்கிய வரலாறு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் உருவாக்கப்பட்டது. ஆக இதையெல்லாம் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்புகள் தொடர்ந்து இந்த சட்டம் உருவாக்கப்பட்டதிலிருந்து எழும்பிக் கொண்டே இருக்கிறது. இதுல மிக முக்கியமான ஒன்று, உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை இதற்கு வழங்கியிருப்பது உண்மையிலேயே நீதிமன்றத்தின் மீது ஒரு நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது. எங்களை போன்றவர்கள் சிறுபான்மை சமுதாயத்தினுடைய உரிமைகளுக்காக 30 ஆண்டுகளாக களத்தில் நிற்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளால் ரணப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில் இருந்தோம். பாபர் மஸ்ஜித் வழக்கில் அவர்கள் வழங்கிய மிக கொடூரமான நீதியின் படுகொலையை பார்த்த நிலையில இந்த வழக்கும் அது போன்ற ஒரு நிலையை எட்டிவிடுமோ என்கின்ற ஒரு அச்ச உணர்வு இருந்த நிலையில் ஒரு இடைக்கால தடை வழங்கப்பட்டதில் ஒரு தற்காலிக மகிழ்ச்சியை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அது நாளை மறுதினம் என்னவாக போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதும் நீதிமன்றத்தின் மீது முழு நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருக்கின்றோம்.
இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு எதிராக இந்த சங் பரிவார் கூட்டங்கள், மிக முக்கியமாக இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து ஜனநாயக அமைப்புகள் மீது அணு ஏவுகணையை நீதிமன்றம் வீசிவிட்டது என்றெல்லாம் குற்றச்சாட்டை முன்வைத்த ஒரு நிலையெல்லாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த பிரச்சனையை எப்படி எங்களால் பார்க்க முடிகிறது, என்னால் பார்க்க முடிகிறது என்று சொன்னால், இது தொடர்ந்து இப்படிதான் வந்துகிட்டு இருக்கும். வேறு எப்படி வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறது. ஆள்வது ஒரு சனாதன பாசிச அரசு. அவர்கள் எதிர்பார்ப்பது ஒரு இந்து ராஷ்டிரம் என்ற பெயரில் ஒரு பிராமணிய ராஜ்யத்தை இங்கே நிலைநிறுத்த வேண்டும். வர்ணாசிரம கட்டமைப்பை ஆட்சி அதிகாரத்தின் மையமாக மனு தர்மத்தை சட்டமாக உருவாக்குவதற்காக அவர்கள் திட்டமிட்டு ஒரு நீண்ட நெடிய பயணத்தை தொடர்ந்து அதனுடைய இலக்கில் இன்றைக்கு இறுதியாக இருப்பதாக அவர்கள் உணர்கிறார்கள். அதற்கு முஸ்லிம்களை ஒரு பொய்யான எதிரியாக கட்டமைத்து இதன் மூலம் ஒரு இந்துக்களை அணிதிரட்ட முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இது போன்று இவர்கள் பிரச்சனைகளை உண்டாக்கி இதன் மூலம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு கலவரம் ஏற்பட்டால், அது பாபர் மஸ்ஜித் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முத்தலாக் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சிஐஏ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாட்டில் நடக்கக்கூடிய இன்றைக்கு நம்முடைய நாக்பூரில் அவுரங்கசீப்பினுடைய அந்த அவருடைய அடக்கத்தலத்தை தோண்ட வேண்டும் என்று நடக்கக்கூடிய கலவரமாக இருந்தாலும் சரி, இதிலெல்லாம் அவர்களுக்கு லாபம் இருக்கிறது. ஒரு சமூகத்தை கொல்வதன் மூலமாக, அவர்களை நிர்மூலமாக்குவதன் மூலமாக, சிதைப்பதன் மூலமாக அரசியல் லாபம் கிடைக்கும் போது அந்த லாபத்தை ஏன் அவங்க கைவிட போறாங்க? கைவிட மாட்டாங்க. தொடர்ந்து நடக்கும். பகத்சிங் சொன்ன மாதிரி இது நம்மளால் தொடங்கப்பட்டதில்லை, நம்மளால முடிய போறதும் இல்லை, இது தொடர்ந்து நடக்கத்தான் போகிறது. அதை நாம் எதிர்கொள்வதற்கு தயாராக வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கருத்து. போராட்டங்கள் தான் இதற்கு தீர்வு. போராட்டங்கள் தான் நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு ஆயுதம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. போராடுவதற்கு முன்பு எதிரிகளை பற்றி நம்ம பேசுறோமா முதல்ல? அது மட்டும்தான் என்னுடைய மிக முக்கியமான கேள்வி. இன்றைக்கு நமக்கு முன்னால் பேசிய தோழர் குணசேகரன் சொல்லியது மாதிரி ஒரு இந்து ராஜ்யத்தை நாங்கள் உருவாக்க போறோம், இந்துக்களுக்கு இங்கே அது சொர்க்க பூமியாக இருக்கும், பாலாறும் தேனாரும் ஓடும் என்றெல்லாம் அவர்கள் சொல்கிறார்களே, அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்துக்கள் அது போன்ற ஒரு நிலையில் இருக்கிறார்களா? மத்திய பிரதேசத்தில் தொடர்ந்து அவர்கள் தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், உத்தரப்பிரதேசத்தில் ஆளுகிறார்கள். இங்கெல்லாம் ஒரிசாவில ஏற்கனவே அவர்கள் ஆண்டார்கள். இந்த மாநிலங்கள் எல்லாம் என்னவாக இருக்கிறது?
நியாய பிரகாரம் பார்த்தோம்னு சொன்னா அந்த மாநிலங்கள்லாம் இந்துக்களுடைய வளர்ச்சி நல்ல நிலையில் இருக்கணும். ஆனா முஸ்லீம்கள் தாங்க ஒடுக்கப்பட்டு முஸ்லீம்களை கல்வி மறுத்த பரவாயில்ல, பொருளாதார ரீதியாக அவர்கள் வறுமையில உழண்டால் பரவாயில்ல, பசிப்பட்டினில இருக்கிறத நியாயம் இருக்கு. ஏன்னா அவங்க இந்து ராஜ்யம், இந்துக்களுடைய ஆட்சி நடத்துறேன்னு சொல்றாங்க. அப்ப இந்துக்கள் என்னவாக இருக்கணும்? கல்வியில வளர்ந்திருக்கணும். அந்த இந்துக்கள் கல்வி நிலையில் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும், பொருளாதார நிலையில் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும், சமூக நிலையில் அவர்கள் தமிழ்நாட்டு, அதாவது வந்து தமிழ்நாடு என்பது ஒரு இந்து விரோத மண், அவருடைய பார்வையில் ஒரு இந்து விரோத மண், இந்துக்கள் எதிரான ஆட்சி, திராவிட ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து என்ன ஆகணும்? இந்துக்கள் படுமோசமா இருக்கக்கூடிய மாநிலமா இருக்கணும். அவர்கள் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள் இந்துக்கள் நல்ல நிலையில் இருக்கணும். என்னவாக இருக்கிறார்கள்? அங்கிருந்து லட்சக்கணக்கில் தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார்கள். தினசரி வராங்க. எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லயும் வந்து இறக்குறவங்கள மெஜாரிட்டி இந்து மக்கள் தானே. அவர்கள் வருபவர்கள் எந்த வேலைக்கு வராங்க? என்ஜினியர்களாக வராங்களா? டாக்டர்களாக வராங்களா? வழக்கறிஞர்களாக வராங்களா? பேராசிரியர்கள் ஆசிரியர்களாக வராங்களா? எந்த அரசு உத்தியோகத்துக்கு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றதுக்கு வராங்களா? எதுக்கு வராங்க அவங்கெல்லாம்? கூலி வேலைக்கு வருகிறார்கள். அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தலை காய்ந்த நிலையில், காலில் போடுவதற்கு செருப்பற்ற நிலையில் சொந்த மண்ணை விட்டுவிட்டு தமிழ்நாட்டை நோக்கி பஞ்சம் பிழைப்பதற்கு லட்சக்கணக்கான பேர் வரான்னு சொன்னா இவன் நடத்த போவது, இவன் கொண்டு வர நினைப்பது இந்து ராஜ்யமா என்கின்ற ஒரு கேள்வியை நாம் யாரை முன்வைக்கிறோமா? இன்றைக்கு இவன் போடக்கூடிய எல்லா திட்டங்களையும் யோசனை பண்ணி பாருங்க. அவனுடைய அந்த சனாதன ராஜ்யத்தை நிறுவுவதற்கான ஒரு சட்டமா இல்லையா? வர்ணாசிரம கட்டமைப்பை உருவாக்குவதற்கான ஒரு திட்டமா இல்லையா? நேற்றைய தினம் சிபிஎஸ்சி சிலபஸ்ல 3ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு, 5ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு, 8ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வுன்னு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தானே, அதை எதிர்த்து நம்முடைய தமிழ்நாட்டு கல்வி அமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இதனால் இடைநிற்றல்கள் அதிகரிக்கும், பிள்ளைகளுடைய கல்வியை தடுப்பதற்காக ஒரு சட்டத்தை அந்த சிபிஎஸ்சி சிலபஸ்ல கொண்டு வந்திருக்காங்க என்ற ஒரு குரலை இன்று எழுப்பப்படுகிறது. இது யாரு? முஸ்லீம்களுக்கு கல்வியை மறுக்கிறதுக்கா? விஸ்வகர்மா யோஜனான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கானே, அந்த விஸ்வகர்மா யோஜனா சொல்லக்கூடிய சட்டத்திட்டம் என்ன? 18 வயசு பிள்ளைக்கு குலத்தொழிலை செய்தீங்கன்னு சொன்னா அதுக்கு லோன் தரேன்னு சொல்றேன். எங்க அப்பா வந்து செருப்பு தைக்கும் தொழிலாளி, எனவே நானும் செருப்பு தைக்கிற தொழிலுக்கு போக போறேன் அப்படின்னு லோன் கேட்டா 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் தராங்க விஸ்வகர்மா யோஜனாவில். 13,000 கோடி இந்தியா முழுக்க அதுக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் 900 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விஸ்வகர்மா யோஜனா சொல்லக்கூடிய ஒரே கண்டிஷனு, அவங்க பரம்பரை வழியா அந்த தொழிலை செய்யணும்.
பரம்பரை வழியா செய்யணும். எங்க அப்பா துணி துவைக்கக்கூடிய தொழில் செய்யறவரு, நானும் துணி துவைக்க போறேன். எங்க அப்பா முடி துவைத்துருவாரு, நானும் முடி துவைத்த போறேன். எங்க அப்பா மீனவர், நானும் மீன் தொழில், அந்த மீன் பிடிக்கக்கூடிய தொழில் செய்ய போறேன்னு கேட்டா லோன் கொடுங்கன்னு சொன்னா இது எங்க போறதுக்கான திட்டம்? அப்ப இந்த பிள்ளைகளை நம்ம 18 வயசு கல்லூரிக்கு அனுப்பிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில். இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக படித்தவர்கள் உயர்கல்வி கற்கக்கூடிய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்கிறோம். வெறும் இந்துக்கள் முஸ்லீம்கள் தமிழ்நாடே இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது கல்வியில. அப்ப அவர்கள் வந்து இதை ஒழிப்பதற்காக ஒரு திட்டம் கொண்டு வரான்னு சொன்னா இதை பற்றி நாம் பேச வேண்டும். நான் முஸ்லீம்களுடைய பிரச்சனைகள் என்பது முஸ்லீம்களுடைய பிரச்சனை இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பிரச்சனை. முஸ்லீம்களை இவர்கள் ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி அவர்களுடைய நோக்கத்தை இலக்கை அடைவதற்காக அவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சித்தாந்த போர் என்பதை முதல்ல உணரணும். நடக்கிறது வந்து ஒரு சித்தாந்த யுத்தம். திரிபுராவை கைப்பற்றினாங்க. திரிபுராவை கைப்பற்றின உடனே மோடி போய் என்ன சொன்னாரு? லெனின் சிலையை, புரட்சியாளர் லெனின் சிலையை தகர்த்தாங்க. மோடி என்ன சொன்னாரு? இது ஒரு சித்தாந்த யுத்தத்தில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் சொன்னார். ஒரு தேர்தலில் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற்றதை ஒரு சித்தாந்த யுத்தம்னு மோடி சொன்னாரா இல்லையா? அதையே வச்சுட்டு இங்க இந்த எச் ராஜா சொன்னார், நாங்களும் தமிழ்நாட்டில் பெரியார் சிலைகளை தகர்ப்போம்னு பேசினா. அப்ப இதெல்லாம் எதை நோக்கி இவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள்? இவருடைய சித்தாந்தம் என்ன? அந்த சித்தாந்தம் இந்த நாட்டில் 2000 ஆண்டுகளாக செய்திருக்கக்கூடிய அட்டூழியங்கள் என்ன, அநியாயங்கள் என்ன, எத்தனை சித்தாந்தங்களை நிர்மூலமாக்கி இருக்கிறது. இந்தியாவில் உருவான பௌத்தத்தை மொட்டாக ஒன்றுமில்லாமல் அழித்திருக்கிறது, சமணத்தை சிதைத்திருக்கிறது. இதையெல்லாம் பற்றி நாம் விவாதிக்கவில்லை என்று சொன்னால் உண்மையான எதிரியை இனங்காட்டாமலேயே ஏதோ அவன் உருவாக்கி விடுற ஒரு போராட்டத்தை எடுத்துக்கிட்டு வக்பு சட்டத்தை திரும்ப பெறுன்னு போராட்டி போயிடுவோம், சிஐஏ வேண்டாம் திரும்ப பெறு போராட்டி போயிடுவோம், அவ்வளவுதான். சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நாம் முன்னிறுத்த வேண்டும். அந்த சித்தாந்தத்தை பற்றி தோல் உரிக்கணும். அந்த சித்தாந்தத்துக்கு யாரெல்லாம் எவரெல்லாம் இங்க ஆதரவா இருக்கானோ அவர்களை தோல் உரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதற்கு எதிராக ஒரு சித்தாந்தத்தை முன்னிறுத்தணும். நாம் எல்லாம் ஆளுக்கு ஒரு சித்தாந்தம் கொண்டவர்கள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு ரோல் மாடலாக இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிறது. இன்னைக்கு rahul gandhi இந்த பிரச்சனையை எடுத்து மிகப்பெரிய அளவில் பேசிக் கொண்டிருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பை அவர் அந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமாக பேசினார். இந்த 77 ஆண்டுகள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல, 1931 நடத்தினது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் ஒரு எக்ஸ்ரே ரிப்போர்ட்டாக இருக்கும் என்று rahul gandhi சொல்கிறார். இந்த 77 ஆண்டுகளினுடைய பலன்கள், சுதந்திர நாட்டினுடைய பலன்கள் பெரும்பாலான தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு போனதா? பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனுபவிக்கிறார்களா? இந்த நாட்டுடைய உயர் ஜாதி சமூகம் மட்டுமே எல்லாவற்றையும் சுரண்டி கொழுத்து கொண்டிருக்கிறான். அவனுடைய ஆதிக்கமும் சுரண்டலும் தான் இந்த நாட்டில் நிலை பெற்றிருக்கிறது. அதை தகர்ப்பதற்கான எந்த சித்தாந்த வழிமுறைகளும் இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு இப்ப அறிவிச்சிருக்கிறது கூட சூழ்ச்சி.
இதெல்லாம் நடத்த மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரமா. இப்போ ஒரு அங்க பீகார் தேர்தல், அங்க அதெல்லாம் கேள்வியாக இருக்கிறது. நாடு முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற குரல் எழும்பின உடனே இன்றைக்கு அதை நீர்த்து போக செய்வதற்காக ஒரு அறிவிப்பு, நாங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கிறோம்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு bjp வந்திருக்கிறது. rahul gandhi கேள்வி எழுப்பினாரு, 90 பேர் இந்த நாட்டினுடைய உயர் துறை செயலாளர்கள், பிரதமர் கீழே இருக்கிறவங்க, அதுல 3-3 பேர் தான் ஓபிசி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், மத்த எல்லாம் உயர் ஜாதியை சேர்ந்தவன் சொன்னா இந்த நாடு யாருக்கான நாடு? பெரும்பாலான மக்களை எப்படி நசுக்கி வச்சிருக்காங்க அந்த மண்ணுல. இந்த நாட்டினுடைய லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் நிதி இன்றைக்கு பட்ஜெட் போடப்படுகிறது. அந்த பட்ஜெட்டை தயாரிக்கக்கூடிய இடத்தில் எங்கே தாழ்த்தப்பட்டவன், எங்கே பிற்படுத்தப்பட்ட மக்கள், எங்கே பழங்குடி மக்கள், எங்கே சிறுபான்மை சமுதாயத்துடைய பிரதிநிதி என்ற கேள்வி கேட்டாரு. நிர்மலா சீதாராமன் முன்னால கேட்கும் போது அந்த பட்ஜெட்டுக்கான அந்த அல்வாக்கின்ற படத்தை காமிச்சு கேட்டாரு, பார்த்தோம்ல. இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் இருக்கு இந்த நாட்டுல? அப்ப தெளிவாக திட்டமிட்டு bjp RSS Sangh பரிவாரம் ஒரு மிகப்பெரிய சங் பரிவார அந்த உயர் ஜாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக சனாதன ராஜ்யத்தை கொண்டு வருவதற்காக திட்டமிட்டிருக்கார்கள் என்பதை உண்மையை உடைத்து பேசாத வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு தீர்வே வராது. தமிழ்நாடு எப்படி வளர்ந்துச்சு, அந்த ஆதிக்கத்தை தமிழ்நாட்டில் நாம் அடித்து நொறுக்கணும். 100 வருஷமா அடிச்சு நொறுக்கணும். இந்த எல்லா மக்களும் வளர்ந்துருக்கிறோமா இல்லையா? அவனால தீ பத்த வைக்க முடியுதா? திருப்பரம் பண்ற போன்ற பிரச்சனை கிளப்புனா என்ன பண்ண முடிஞ்சுச்சு அவனால? கலவரத்தை உண்டாக்குவதற்கு என்னென்ன பண்ணா? தமிழ்நாடு ஏன் பத்தி எரியல? கலவரங்கள் நடந்த கோயம்புத்தூர் கூட மீண்டும் கம்யூனிஸ்ட் தோழர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு மண்ணாக மாறுகிறதே தவிர அங்க போய் அவனால முழுசா தொடர்ந்து வெற்றி பெற முடியல. ஏன் தமிழ்நாடு மட்டும் இந்த நிலையில இருக்கு? rahul gandhi சொல்கிறார், நான் வந்து இந்தியாவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படும் போதெல்லாம், இந்தியாவை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படும் போதெல்லாம் தமிழ்நாட்டை பார்க்கிறேன். தமிழ்நாடு எனக்கு இந்தியாவை காட்டக்கூடிய ஒரு கால கண்ணாடியாக இருக்கிறது. சமூக நீதியில் சோசியல் ஜஸ்டிஸ்ல இன்றைக்கு அது மிக முக்கியமான மாநிலமாக இருக்கிறது என்ற செய்தி எல்லாம் rahul gandhi பேசுறார். ஆக இன்றைக்கு நாம் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், எல்லாருக்கும் சமூக நீதி என்கின்ற ஒரு தளத்தில் ஒன்றிணைந்து இந்த சமூக நீதி சித்தாந்தத்தை தூக்கி போடணும். அவர்கள் முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், congress ஆ இருக்கலாம், எல்லாருமே இந்த களத்தில் முதலில் அடித்து நொறுக்கப்பட வேண்டியது இந்த உயர் ஜாதி ஆதிக்கத்தை அடிச்சு நொறுக்காத வரைக்கும் இந்த மண்ணில் அமைதி திரும்பவே திரும்பாது. தொடர்ந்து கலவரத்தை உருவாக்கிட்டே இருப்பான். அதிகாரம் செலுத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர் ஜாதி ஆதிக்கத்தை நிர்மூலமாக்காத வரை இந்தியாவில் அமைதி திரும்பாது. இந்தியாவில் எந்த மக்களும் வளர்ச்சி அடையவே முடியாது. மீண்டும் மீண்டும் அடிச்சு வரைக்கும் இந்த மக்களை நசிக்க தான் வச்சிருப்பான், வெளியே விட மாட்டான். அப்ப இதை புரிந்து கொண்டு ஒரு சித்தாந்த யுத்தத்துக்கு நம்ம தயாராக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே கோரிக்கை. இந்த சனாதன சித்தாந்தத்துக்கு எதிராக சமூக நீதி சித்தாந்தத்தை தூக்கி பிடிப்போம், நிச்சயமாக வெற்றி வரும். அது வந்த பிறகுதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓயும். இல்லைன்னு சொன்னா ஒன்னொன்னா உருவாக்கிட்டே இருப்பான், அதன் பின்னாலே நம்ம ஓடிட்டே இருப்போம். சமூக நீதி சித்தாந்தத்தை தூக்கிட்டு நம்ம முன்ன போகும்போது அவன் பின்வாங்கி ஓடி ஆகணும். சாதிவாரி கணக்கெடுப்பை எப்படி நாங்க நடத்துறோம்னு சொல்றானோ அதே போன்று ஒவ்வொன்றிலும் பின்வாங்கி நாம் வெற்றி அடையக்கூடிய நிலைமை வரும். ஒட்டுமொத்த இந்தியாவும் வெல்லும் என்கின்ற ஒரு நிலை வரும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.